அப்பர் பாடலுக்காக காது காத்திருந்தது. அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த மொழியும் ஒலியுமற்ற இவைகளின் அபிநயம் என்பது நாடகம், நாட்டியம். செவிகளில் விழுவது ஒலி, எழுத்துக்களால் பதப்படுத்தப்பட்டது இயல். இயல் என்பது வாய், இசை என்பது செவி, நாடகம் என்பது கண்கள். மூன்றும் முகத்தில் இருப்பது முத்தமிழின் அடையாளம். வள்ளல் பெருமான் ராமலிங்க அடிகள் எழுதுகிறார், உலகத்தில் மூன்று தொழில் செய்யக்கூடியவன் தமிழ் இறைவன் சிவபெருமான், நடராஜ பெருமான். அவன் தமிழின் வடிவமாக இருக்கிறான். தமிழின் வடிவமாக இருக்கிறான். எப்படி சொல்றேன்னு கேட்கலாம். இறைவனுக்கு ஏதாவது வேறுபாடு இருக்குதா? சிவகோசரியார் என்கிற பழுத்த பிராமணர் செய்யக்கூடிய ஆச்சாரமான அந்த பூசை முறை, ஒன்றுமே அறியாத காடனாய் வேடனாய் காட்டிலே திரிகிற கண்ணப்பன் ஆற்றிய ஒரு பூசை. என்ன பாடுறார் பட்டினத்தார்? என்ன பாடுகிறார்? ரொம்ப தெள்ள. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்னை கண்டபின் என்னொப்பன் என்னையும் ஆட்கொண்டருளி என்ற பாடல் ஏன் வருகிறதுன்னா, அவர் என்ன அந்த பாட்டுல மூணு பேரை சொல்றார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லேன். பெற்ற குழந்தைய இறைவன் கேட்டான்ங்கிறதுல, இறைவனுடைய ஒரு அடியார் கேட்டாருங்கிறதுனால அறுத்து பலியிட்டு சமைக்கிற அளவுக்கு போயிட்டானே. வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லே நல்லே, மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லே. ஒரு வார்த்தை அந்த அம்மா சொல்லிச்சு, தீண்டேன் திருநீலகண்டம் சொல்லிச்சு. ஒத்த வா வார்த்தையை கேட்டு இந்த இல்லற வாழ்க்கை, அவன் வாழ்வதற்கு உரிமை படைத்த வாழ்க்கையே தள்ளி வச்சுட்டான். எத்தனை பேருக்கு அந்த உரிமை, அந்த உணர்வு வரும் என்பதை பாருங்கள். நம்முடைய ஐயா அருட்செல்வர் ஏ கே பழனியப்பன் இருந்தார்னா மார்கழி பெருவிழாவின் போக்கே மாற்றியவர் ஏ கே பழனியப்பனார் அவர்கள். அது அப்பன் வளர்த்த தமிழ். இப்ப என்ன நடக்குதுன்னா அம்மை வளர்த்த தமிழ். ஏன்னா இது பால் ஊட்டுது, ராஜகோபால் ஊட்டுதுங்கிறதுனால அப்பன் வளர்த்த தமிழை இப்பொழுது அம்மை வளர்த்து கொண்டிருக்கிறார். இல்லையே, இது ரெண்டும் தங்கி இருக்கிறதுனால அங்க தங்கவேல் இருக்கு. பொருள் எங்க சேருது? மாசிலா மணின்னு நம்ம மாசிட்ட போய் சேருது இல்லையா? எண்ணி பாருங்க, சிந்தித்து பாப்ப. அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய மூன்று தொழில்: படைத்தல், காத்தல், நீக்கல், இல்லையா, மறைத்தல், அருளல். நீ எத்தனை தொழில் செஞ்சாலும் இந்த மூன்றுக்குள்ளே அடக்கம். இந்த மூன்றும் முத்தமிழாக இருக்கிற காரணத்தால் இறைவனின் வடிவமே தமிழாக இருக்கிறது.
அதனாலதான் ஞானசம்பந்த பெருமான் இதை பக்தின்னு சொல்லல, தமிழ் வழக்குன்னு சொல்றார். இது என்னன்னு சொல்றாரு? தமிழ் வழக்குன்னு சொல்றார். நான் பல முறை வற்புறுத்தி சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான், நீங்க மீண்டும் அதனை நினைவுபடுத்திக் கொள்வது நல்லது. இப்ப பெருமாள் கோயில்ல ஊர்வலம் போகுதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மரபு இருக்குது. என்ன மரபு தெரியுமா? ஒரு மரபு பின்பற்றப்படுது. மரபுக்குள்ள சிறப்பு என்னங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன ஆழ்வார்கள் எழுதிய அமுத தமிழ். ஆண்டவன் பெண்பால் என்ன? ஆண்டவனுக்கு பெண்பால் என்ன? சீமாட்டி சீமாட்டனா இவன் மாட்டிக்கிட்டு இருக்காங்கிறது வேற. ஸ்ரீகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறான், சீமாட்டன் வேணா சொல்லலாமே தவிர, ஆனால் சில சொற்களுக்கு ஆண்பால் பெண்பால், ஆண்பால் சொல்ல முடியாது, சிலதுக்கு பெண்பால் சொல்ல முடியாது. ஆண்டான், ஆண்டவன், ஆண்டவர் உலகத்தில் முதல் முறையாக மார்கழி தந்த திருப்பாவையைத்தான் ஆண்டாள் என்று ஆண்டவனுக்கு நிகரான ஒரு சொல்லாக படைத்தார். பெண்ணை அந்த அளவுக்கு வச்சு சமம்னு கருதி பார்க்கிற பார்வை தமிழ் பண்பாட்டு மரபிலே ஊற்றம் பெற்றிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் வீட்டில் அத்தனை காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மை நாம் வைத்திருக்கிற இடம் என்ன? அப்ப இந்த மொழி அந்த பண்பாட்டை கற்றுக் கொடுக்கவில்லையா? ஆண்டான் தெரியும், ஆண்டான் அடிமை தெரியும். ஆனால் தமிழ் இலக்கிய பரப்பில் மொழி வழக்கில் ஆண்டாள் என்கிற சொல் ஒரு பெண்ணையும் அந்த தெய்வ நிலைக்கு உயர்த்தி சொல்லக்கூடிய சொல் தமிழில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமாள் கோயிலில் என்ன மரபு இன்றைக்கு நீங்க கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா உற்சவரா ஒருத்தர் வர்றாருன்னு சொல்லிச்சுன்னா, உலோகத்தில் தயாரிக்கப்பட்ட வர்றாருன்னா எதுக்காக வச்சிருக்கிறாங்கன்னா, முடியாதவர்கள், கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள், அவர்கள் தரிசிக்கட்டும்னு ஆண்டவனே வர்றான். அதானே எல்லாருக்கும் முடியுதா? இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, கோவிலுக்கு போக முடியல, அப்ப எனக்கு அந்த அருள் கிடைக்க வேண்டாமான்னா ஆண்டவன் அப்படி இயலாதவர்களை தேடி வருகிறான். அதனாலதான் ஆள்பவர்களை மழை காலத்துல தேடி வரணும்னு சொல்றோம். இத்தனை பேரை தேடுறோமா? யார் வந்தாலும் வராட்டினாலும் யாரை தேடுறோம்? ஆளும் நிலையில இருக்கக்கூடிய வரணும்னு நினைக்கிறோம். ஆட்சியர் வரணும்னு நினைக்கிறோம். வீட்டு ஆட்சி வரணும்னு நான் நினைக்கிறோம் இல்லை. நினைத்து பாருங்க. அப்ப அந்த தேவை கருதித்தான் அந்த அழைப்பு நிற்கிறது அப்படிங்கிறத நாம் மறந்துவிட முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா, ஆழ்வார்கள் பாடிய அற்புதமான அந்த அமுத தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டு முதலில் அந்த ஓதுவார்கள் வருவார்கள், அதுக்கடுத்து பெருமாள் வருவார். அதற்கு பிறகு யார் வருவார்னா வடமொழி ஸ்லோகங்களை, வேதங்களுடைய ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டு குருக்கள் வருவார். என்ன தெரியுமா? வடமொழியை, வடமொழி ஸ்லோகங்கள், வடமொழி பெருமாளை பின்தொடர்ந்து போகின்றன, பெருமாள் தமிழை பின்தொடர்ந்து போகிறான் என்பதுதான் நம்முடைய மரபாக இருக்கு. நம்ம மரபாக. இதை ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப பெரியவர் தான். ஐயா முன்னாடி வர்றதுனால பெருமையா? ஒரு ட்ரெயினில் ஏற போகிறோம், முதல்ல பெரியவங்களா ஏறுவோம், குழந்தைகளை தானே ஏற்றுவோம். அப்போ முன்னாடி வர்றது அதனால பெருமை இல்லை, அது சில்லற குட்டி குருமா மாதிரி சின்னது தமிழ் வருதான், பெரியவாள்லாம் பின்னாடி வர்றான். அவர் என்கிட்ட சொல்றார், நான் சொன்னேன் ஒரு நோட்டீஸ் அடிக்கிறோம், கோயில் திருவிழாவுக்கு அடிக்கிறோம், வாரியார் சாமிகள் வர்றாருன்னு வச்சுக்கிறோம். வாரியார் சாமி எல்லாரும் உள்ளூர்காரங்க பேரை போட்டு வாரியார் சாமி பேரை கடைசியில் பெரியவர் தான் கடைசியில் அவர் இருக்கிறார், அதுக்கு கீழே சுண்டல் வழங்கப்படும் போட்டிருக்கான். அப்ப அவரை விட சுண்டல் பெருசா? முன்னுக்கு பின்னில்ல, தமிழ்நாட்டு மரபியாது. ஏன்னா தெய்வங்களே விரும்பியதல்லவா தெய்வ தமிழ். தமிழ் கேட்பதற்காக வேண்டிய பொற்காசு தந்தவன் அல்லவா இறைவன் சிவபெருமான். இறைவன் சிவபெருமான். அப்ப இங்க உள்ள இறைவன்லாம் இந்த தமிழ் அடையாளத்தோடு இருக்கிறான். நாம தமிழ் அடையாளத்தோடு தமிழர்கள் இருக்கிறோமா? ஒலிபெருக்கி, hello mike testing one two three, Tamil தாய் வாழ்த்துங்கிறான். எப்படிடா வாழும்? ஒரு கருவி நீ கண்டுபிடிக்கல, எவனோ ஜெர்மனிக்காரன் கண்டுபிடிச்சிருக்கான் மைக்கு. சொல்ற அது உருப்பெருக்கி ஒலி பெருக்கி இத்தனை பேர் கேட்கறதுக்கு. அந்த காலத்தில் தியாகராஜ பாவர் ஏழு கட்டை எட்டு கட்டையில் பாடுறது மாதிரி இன்னைக்கு பாடுறதுக்கு யார் ஆள் இருக்கிறா? பாட முடியுமா? பாட்டுனா கேட்குமா? ஒரு சின்ன அறிவியல் கண்டுபிடிப்பு எத்தனை பேருக்கு உடனே கொண்டு போய் சேர்த்து விடுது. இப்ப இந்த பேச்சு வந்து யூடியூப்ல போய்கிட்டு இருக்குதுன்னா கோடிக்கணக்கான தமிழர்கள் மார்கழி பெருவிழாவின் அரங்கில் இல்லை, அகிலத்தில் இருந்து கொண்டாடி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்று. இறங்கிறதுக்குள்ள லட்சம் பேர் பார்த்துட்டாங்கிறான். ஒரு மோசமான பாட்டை ரெண்டரை கோடி கேட்டிருக்காங்கிறான். பாடினவனுக்கு மூணு கோடி கொடுத்துருக்கிறான். மோசமான ஒரு பாட்டு ரெண்டரை கோடி கேட்டிருக்கான், பாடினவனுக்கு மூணு கோடி. நல்ல தமிழ் பாடல்களை பாடிய நம் முன்னணி பழைய காலத்து பாடல்களுக்கு என்ன கிடைச்சு? தேங்காய் மூடி கொஞ்சம் வாழைப்பழம்.
அப்ப தமிழனுடைய அடையாளம் எங்கே இருக்கிறது? பழைய பாட்டு ஒன்று இருக்குது, பழைய பாட்டு ஒன்று இருக்குது. என்ன பாட்டுன்னா, எவ்வளவு அற்புதமான சிந்தனை. தெய்வத்தை பார்க்கிறார்கள், தான் விரும்பிய வடிவத்திலே இருக்கிறதை வழிபட்டு ஈடுபட்டு பார்க்கிறார்கள், கும்பிடுகிறார்கள் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒன்ன சொல்லிடுறேன், வழிபாட்டு தான் இறைவனுக்கு எல்லாரும் ஒவ்வொரு முறையில வழிபாடு வழிபடுகிறார்கள். ஆனா எல்லா சமயத்திலும் இருக்கக்கூடிய வழிபாட்டுல கை இல்லாமல், நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, கை இல்லாமல் எந்த வழிபாடும் இல்லை. ஜபிக்கிற கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளாகட்டும், ஆமேன் என்று விரிக்கிற கரங்களோடு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாகட்டும், வணக்கம் என்று கை குவிக்கிறவர்களாக இருக்கட்டும், கையில்லாமல் வழிபாடில்லை. அதனால் தான் தமிழன் தொழுகை என்று அதற்கு பெயர் வைத்தான். தொழுகை என்று பெயர் வைத்தான். கண்ணிலே இருந்து வழிவது துடைக்கப்பட வேண்டும். வழிந்து கொண்டிருக்கிற துக்கத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கண்ணீரை ஒருவன் துடைக்க வேண்டும் என்கிற காரணத்தால் தான் அதற்கு அழுகை என்று கையோடு சேர்த்து தமிழ் கற்றுத்தந்தது. கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே துடைக்கிறதுக்கு ஒரு கரம் வேணாமா, கை வேண்டாமா? தொட்டு துடைக்கக்கூடிய. அப்ப அழுகை என்பதும் கையோடு இருக்கிறது, தொழுகை என்பதும் கையோடு இருக்கிறது, வாழ்க்கை என்பதும் ஒருத்தன் ஒருத்தன் கை கொடுத்தா தான். அம்மாப்பேட்டையில் ஒரு வணிகர் இருக்கிறார், ஏதோ ஒரு சூழ்நிலையை கெட்டு போயிட்டாருன்னா அந்த சமூகம் அவரை தாங்கி பிடிக்கலையா? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அருமை தலைவர் ஒருத்தர் பஷீர், இந்த சங்குமார்க் லுங்கியெல்லாம் இருக்குது பாருங்க, அதனுடைய உரிமையாளர். அவங்க ஊருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டேன். வீர சோழன்னு பேர், மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊரில் ஐந்து தலைமுறையாக திருமணமாகாத பெண்களே இல்லை, திருமணமாகாத பெண்களே இல்லை. ஒரு ஏழை எளியவன் வீடு இல்லையா, காசு இல்லைங்கிறதுனால நின்றது அப்படிங்கிற அடையாளமே அந்த ஊர்ல இல்லை. அந்த ஊர் மக்கள் யார் கண்ணிலும் இருந்து கண்ணீர் வடியக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார், கவனமாக இருக்கிறார். இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, அப்ப தமிழனுடைய வணக்கம் என்பது தமிழ் அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழ் இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்கத்தினுடைய சிறப்பு என்ன? தயவு செய்து எண்ணி பாருங்கள். ஹலோ குட் மார்னிங் சொல்றானா இல்லையா? இங்கிலீஷ்காரன் இங்கிலீஷ்காரனுக்கு சொன்னா பரவாயில்ல, இல்ல குட் மார்னிங்னா என்ன அர்த்தம்? நல்ல காலை. எல்லா இடத்துலையும் இது சொல்ல முடியுமா? மருத்துவமனையில் ஒரு விபத்தில் அடிபட்டு கால் உடைஞ்சு காலை தொங்க போட்டிருக்கிறான். ஹலோ குட் மார்னிங், நல்ல காலை தான் உடைச்சி தொட்டில் போட்டு தொங்க விட்டுருக்கு. அப்புறம் என்ன நல்ல காலை? நல்ல காலை தான் இப்படி ஆக்கியிருக்கிறான்.
சொல்ல முடியுமா? பொருத்தமா இருக்குதான்னு கேட்கிறேன். சொல்லலாம். குட் மார்னிங் சொன்னா தப்புன்னு இல்லை, சொல்லலாம். ஆனா அவன் சூழல் எப்படி? ஒரு இடம் வீடு, ஹலோ குட் மார்னிங், பிணமே எந்திரிச்சு வந்து அடிச்சாலும் அடிக்கும். கிடையாது. நீங்க சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அது திருமண வீடாக இருந்தாலும் மரண வீடாக இருந்தாலும் எந்த சூழலில் இருக்கக்கூடியதுல பார்த்து கும்பிடுகிற தமிழ் வணக்கத்திற்கு நிகராக உலகத்தில் எந்த வணக்கமும் இல்லை. தமிழ் வணக்கத்திற்கு நிகராக எந்த வணக்கம் இல்லை. எப்படி சொல்ற நீங்க கேட்கலாம். கணிதத்தில் கணக்கில் பெருக்கல் குறி தெரியும். இப்படி போட்டா பெருக்கல் குறி. பெருக்கல் குறினா ஒன்னு பத்தா பத்து நூறா நூறு ஆயிரமா ஆயிரம் லட்சமா அதுக்கு மேல கோடியா பெருகுவது பெருக்கல். ஆனா என்ன ஆச்சரியம்னா தப்புக்கும் இதுதான், பெருக்கலுக்கு தான் இதுதான். அப்ப தப்பு தான் பெருகுங்கிறத வாழ்க்கை கணக்கு நமக்கு கற்றுத்தருகிறது. வாழ்க்கை கணக்கு கற்றுத்தருகிறது. கோடுகளின் தீண்டலில் கூட்டல் வரும், பெருக்கல் வரும். தனித்தனியாக அது தீண்டாமையை கடைப்பிடிக்காது. கோடுகள் தீண்டினால்தான், தீண்டாமை ஒளிந்தால்தான் கூட்டல் வரும், பெருக்கல் வரும். மேல் ஒரு புள்ளி, கீழ் ஒரு புள்ளி, உனக்கும் எனக்கும் இணையே ஒரு ஆணவ சுவர் மாதிரி ஒரு கோடு, அது வகுத்தல் குறி. அது நாலு வர்ணத்தை சொல்லக்கூடிய குறி. அதை விட கூட்டல் குறி, ஒரு கோடு இன்னொரு கோடு, அதை தவிர பெருக்கல் குறி. வெறும் கணக்கில் இருக்கக்கூடிய குறிகளை நம் பிள்ளைகளுக்கு இந்த வாழ்வோடு சேர்த்து கற்றுக் கொடுங்க. இந்த வகுத்தல் குறியில நம்ம கவிக்கோ அப்துல் ரஹ்மான் முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில நடைபெற்ற பொதிகை தொலைக்காட்சியினுடைய கவியரங்கத்தில் பாடுற பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு கூட்டல் குறி, ஒருத்தருக்கு பெருக்கல் குறி, ஒருத்தருக்கு கழித்தல் குறி, இன்னொருத்தருக்கு வகுத்தல் குறி. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு கழித்தல் குறி இல்லை, வகுத்தல் குறி. இது என்னன்னு கேட்டா, ஒரு மேல் புள்ளி என்கிற நோயாளியை கீழ்ப்புள்ளி என்ற ஒருவன் ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தூக்கிட்டு போறது தான் வகுத்தல் குறி. என்ன அற்புதமான கற்பனை. இப்ப இனி வகுத்தல் குறியை நீங்க பார்க்கிற பொழுதெல்லாம் எப்படி பார்ப்பீங்க? ஆஹா, மேல ஒரு புள்ளி, அது இயலாத புள்ளி, கீழே ஒரு புள்ளி, அது தூக்கிட்டு போற புள்ளி. எப்பவுமே தூக்குறவன் கீழே தான் இருப்பான், தூக்கப்படுகிறவன் தான் மேலே இருப்பான். நான் வீட்டில் போய் யோசிச்சு பார்த்தேன், வீட்டில் போய் யோசிச்சு பார்த்துக்க. அப்ப என்ன ஆகிறதுன்னு சொல்லி சொன்னா, தமிழ் வணக்கம் என்பது தமிழோடு அடையாளப்படுத்த தமிழ் இறைவன் என்பதனுடைய வணக்கத்தினுடைய அடையாளம் என்னன்னு சொல்லி சொன்னா வேறொன்றும் இல்லை. நீங்க அருகூர்ந்து எண்ணி பாருங்க, நான் சொல்றது சரியா இருக்குதா என்பதை நீங்க உணர்ந்து பாருங்கள். அந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு வந்தேன். காந்தியடிகள் இறந்துட்டார், ஒரு கொடியவன் கொன்று விட்டான்.
இல்லையா? சூரியகாந்தி பூவிலே கண்ணங்கரேர் என்று அந்த மஞ்சள் பூவிலே மூன்று வண்டுகள் மொய்க்கின்றன என்பதை அப்துல் காதர் நான் பார்க்கிற பொழுது சூரியகாந்தி பூவில் வண்டுகள் மகரந்த சேர்க்கை நடத்துகின்றன என்று என்னால் பார்க்க முடியாது. அது காந்தி பூ, அதன் மார்பிலே மூன்று குண்டுகள் இருக்கின்றன என்ற பார்வைதான் எனக்கு இருக்கிறது. வண்டுகளை வண்டுகளாக நான் பார்க்கவில்லை, சூரியகாந்தியை காந்தியாக பார்க்கிறேன். அப்ப பார்க்கிறவனுடைய பார்வையில தான் இந்த வேறுபாடு இருக்குது. இறந்துட்டார். காந்தியடிகளுக்கு தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் அதிகம். கூமோ காந்தின்னு தமிழிலே கையெழுத்து போட்டிருக்கார். அது அது ஒரு பெரிய நீண்ட வரலாறு. ஆனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான செய்தி என்னன்னா, உலக புகழ் படைத்த ஒரு பேரறிஞன் லியோ டால்ஸ்டாய். அந்த பேரறிஞன், அற்புதமான அறிஞன், அவர் என்ன பண்றாருன்னா, இவர் அகிம்சை இருக்குதில்ல, இவர் கண்டுபிடித்த புதிய போர் முறை இருக்குதில்லை, யாரையும் தாக்கிறது இல்லை, யாரையும் துன்பப்படுத்துறது இல்லை, யாராவது தாக்குனாங்கன்னா பொறுத்து கொள்வது, சகித்துக் கொள்வது, இது ஒரு புதிய யுத்த முறையாக இருக்கிறது. ஆயுதங்களால் எல்லை விட்டு எல்லை தாண்டி மக்களை கொன்றொழித்து கட்டடங்களை எல்லாம் குற்றூயம் குலையூருமாக போட்டு குழந்தைகள் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், பள்ளிகள் மீது கூட குண்டு மாறி போய்கிறத நாம கண்களால் பார்க்கிறோமே, எப்படி இருக்குது இல்லையா? கண்களால் பார்க்கிறோமே, எப்படி இருக்கிறது? தயவு செய்து எண்ணி பாருங்கள். இந்த கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடியதை இன்றைக்கு நாம் கண்கூடாக இந்த பேரழிவுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பார்க்க முடிகிறதா இல்லையா? நீங்க நடந்துகிட்டு இருக்கிற செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன். காந்தியடிகளை போய் அவர் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, உங்கள் அகிம்சை முறையை உலகம் பாராட்டுகிறது, நானும் பாராட்டுகிறேன்.